வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான நுரையீரல் தொக்கு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். இப்படி தொக்கு செஞ்சால் பார்க்க சொல்லவே வாய் ஊறுது இல்லைங்களா? அப்போ வீட்டில் வேணான்னு சொல்லுவாங்களா? பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம நிறைய டைம் குழம்பு தான் வச்சிருக்கோம், இன்றைக்கி தொக்கா பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு நுரையீரல் வாங்கிக்கோங்க. நுரையீரல் எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று நூறுரூபா தான். அதை ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அவங்களே உங்களுக்கு பொடியாக வெட்டி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டுட்டு வேக வச்சிருங்க. நம்ம வேக வைக்க சொல்ல அந்த நுரையீரல்லேருந்தும் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும். நான் வந்து ஒரு மூணு விசில் போல் விட்டேன். விசில் விட்டால் நல்லா வெந்து வரும், அதுக்காகத்தான். இந்த பக்கம் வெந்த பிறகு நான் திக்கான கடாய் வச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுட்டு கடுகு சீரகம் போட்டு பொரிய விட்டுருங்க. நல்லா பொடிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயமாக பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கண் கண்டிப்பாக ஆட்டுக்கறியில் எந்த ஒரு பொருள் செஞ்சாலுமே நம்ம வந்து ஒரு மாதிரி வாடை வரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் மஞ்சள் கொஞ்சம் எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா போடுறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு தக்காளி இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒன்றா கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ரெண்டே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்சம் வத ரொம்ப வதங்க தேவையில்ல. கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி அதை மசிஞ்சு வந்தால் தான் வெங்காயத்தோட நம்மளுக்கு மிக்ஸ் ஆகும். நீங்கள் தக்காளி சரியாக வதங்கினா வெங்காயம் தனியாக தக்காளி தனியாக இருக்கும், நல்லாவே இருக்காது கிரேவி. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் ரெண்டுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நான் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள் போடலை, தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன். அப்படியே டபுளாக தான் நம்ம தனியாத்தூள் போட போகிறோம். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போடுறோம்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா நுரையீரல், அதுலேயே நம்மளுக்கு தண்ணி இருக்குது. நான் ஒரு அரை கப்பு தண்ணி விட்டேன். அது இல்லாமல் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி நம்மளுக்கு வந்திருக்கு. மொத்தத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ நம்ம வேக வச்ச நுரையீரல் இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி சூப்பராக வதங்கி நல்லா இருக்குது. இதுலேயே சாதம் போட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச நுரையீரலை அதுலேயே அப்படியே மொத்தமாக போட்டுருங்க. தண்ணியெலாம் கீழெல்லாம் ஊற்றாதீங்க, அந்த தண்ணியோடய அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வேக நல்லா தொக்கு அப்படியே செதந்து சன வரணும். அந்த மாதிரி வந்த பிறகு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், நல்லா தாராளமாக வீட்டில் அரைச்ச மிளகுத்தூளை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தூவி விட்டுட்டு நல்லா கை நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி அள்ளி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா சூப்பரான நுரையீரல் தொக்கு கண்டிப்பாக தயாராகிடுங்க. இது நிறைய பேர் செஞ்சுருக்க மாட்டீங்க. இது நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த நுரையீரல் தொக்கு பண்ணி விற்கிறாங்க. நீங்கள் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக இப்படி செஞ்சு பாருங்கள். சுட சுட தோசை, இட்லி, இடியாப்பெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த கிரேவி அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பை விட நுரையீரல் தொக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.